Hi everybody, Sun TV தொகுப்பாளரை கூப்பிட்டு வாழ்த்திய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா எப்போதும் எங்கெங்கெல்லாம் யாருக்கிட்டலாம் திறமை இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வாழ்த்துறதுல என்னைக்குமே குறை வச்சது கிடையாது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எந்த படமா இருக்கட்டும், எந்த நடிகர்களா இருக்கட்டும், படக்குழுவா இருக்கட்டும், இல்ல ஸ்போர்ட்ஸ்ல அவங்க ஜெயிச்சிருக்காங்க, நல்லது பண்றாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வாழ்த்துவார் தலைவர். இதுதான் தலைவருடைய குணம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஏழைகளுக்கு நன்மையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது போல ஒரு வெல்விஷ், அதாவது அவங்களுக்கு ஒரு பூஸ்டப், அவங்க பண்ணதை அவங்களுக்கு பாராட்டும் விதமா அவங்களுக்கு ஊக்குவிக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இதுதான் வந்து உண்மையாலுமே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது காம்ப்ளிமெண்ட். இந்த காம்ப்ளிமெண்ட் வந்து அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாது அப்படின்றத அவர் ஒரு ட்விட்டு மூலியமா இதோ பாருங்க, இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க, எவ்வளோ ஒரு சந்தோஷமா அவருடைய அந்த ட்விட் போட்டிருக்காரு தெரியுங்களா? வாழ்க்கையில எனக்கு ஒரு மேஜிக் நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, என்னுடைய கனவு மட்டும் இல்ல, என்னுடைய மனைவியுடைய கனவும் நிறைவேறி இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரீம் கம் டு ட்ரூ அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இதை இந்த ஒரு நாளை அவரால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. மேஜிக் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, அவங்க என்ட்ரான உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணதும் அவங்க மனைவியுடைய பெயர் கண்மணி அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் உடனே சூப்பர் கியூட் நேம் கண்மணி அம்மா, உங்க பேரு சூப்பர் பேர் அப்படின்னு சொன்னதும் அவங்க அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்களாம். அந்த ஒரு தருணம் அவங்கள மறந்துருப்பாங்க. கண்டிப்பா அந்த ஒரு ஹாப்பினஸை தலைவர் அழகா கொடுத்துருக்காரு. கல்யாணம் முடிஞ்சு தலைவரை சந்திச்சிருக்காங்க. கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில மேல் மேலும் வளருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தலைவருடைய அந்த ஆரா பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். தலைவர் கரெக்டா அவரை கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சு சொன்னது என்னன்னா, எப்படி உங்க ப்ரோக்ராம் போறது மட்டும் நீங்க எப்படி ப்ரிப்பேரா ஆகுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அஸ்வந்த் கேட்டிருக்காரு, நீங்க ப்ரோக்ராம்லாம் பார்ப்பீங்களா சார்? கண்டிப்பா, அப்கோர்ஸ், ஒய் not, நான் உங்க ப்ரோக்ராமை ரொம்ப ரசித்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவே அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆஸ்கார் அவார்டு கிடைச்சது போல அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதையும் இந்த ட்விட்டில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு தன்
கையால் தலைவர் எழுதி அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஸ்வந்த் அண்டு கண்மணி அப்படின்னு போட்டு காட் பிளஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கையெழுத்து போட்டு அதை பாருங்க கொடுத்துருக்காரு. இதை அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டு சந்தோஷத்தை தெரிக்க விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தலைவர் எப்போதும் எல்லாரையும் கூப்பிட்டு பாராட்டுறதுல எப்போதுமே சிறந்தவர். இன்னைக்கு இவங்க திருமண தம்பதிகளாக வந்து தலைவர்கிட்ட வாழ்த்து பெற்றிருக்காங்க. இதை இந்த நாளை அவங்க மறக்கவும் முடியாது. கண்டிப்பாக இது அவங்களுடைய அந்த ரிசப்ஷனுக்கு ஒரு கிஃப்டாக தான், காடு கிஃப்டாக தான் அவங்க நினைக்கிறாங்க. இதை நான் சொல்லுங்க, அவர் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இவங்க எப்போ தலைவரை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 17ஆம் தேதி சந்திச்சிருக்காங்க இந்த மாதம். எது எப்படியோ இன்னைக்கு நம்ம கண்ணில் பட்டுச்சு, இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு. சன் டிவியில் தொகுப்பாளராக இருக்கிற அஸ்வந்த் அவர்களுடைய ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்க பிரபலமானவர்களை மட்டும்தான் தலைவர் கூப்பிட்டு வாழ்த்துவாரா அப்படின்னாக்கா இல்லைங்க, சாதாரண மனிதர்களும் வாழ்த்து குணமுடையவர் அப்படின்றத நான் சொல்லுங்க. இப்போ ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு, அதை நான் நினைக்கிறேன்.
இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சீனுன்றவர் போட்டிருக்காரு. இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோழி பண்ணை அப்படின்ற அந்த படம் இப்போ பிரைம் வீடியோஸில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு,
அதாவது அமேசான் பிரைம். இப்போ அந்த படம் எல்லாராலையும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு வருது, எல்லாரும் பேசு பொருளாக இருக்கு அப்படின்றத தலைவர்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்திருக்காரு இவர். உடனே தலைவர் அதை மதித்து அவருக்கு கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு போட்டு அவருக்கு பதில் அனுப்பியிருக்காரு. இது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு எனக்கு தலைவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இவர் வந்து அந்த படத்தினுடைய குழுவில் ஏதோ ஒரு அங்கம் வகிப்பவராக இருப்பாரு. கண்டிப்பா இந்த படத்தை தலைவர் பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. பார்த்தாருன்னா இந்த படக்குழுவை கூப்பிட்டு வாழ்த்துனாலும் வாழ்த்துவாரு. கண்டிப்பா அப்படி வாழ்த்துனார்னா அந்த வீடியோவை நான் கண்டிப்பா போடுவேன். ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்னவங்க பெரியவங்க யாருன்னு தெரியல, இருந்தாலும் அவங்களுக்கு பதிலளிக்கணும் அப்படின்ற ஒரு குணம் இருக்குது இல்லை, வாழ்த்தணும் அப்படின்ற குணம். அதுக்கு தான் நான் சொல்றேன். நீங்க நினைச்சுக்கலாம் இப்ப சன் டிவில அவர் வந்து பெரிய பாப்புலரு, அதனால தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவங்கள கூப்பிட்டு வாழ்த்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன வேணாலும் பேசலாம். ஆனா சாதாரண மனிதரையும் வாழ்த்தத்துல எப்போதுமே குறை வைத்ததில்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இதுதான் தலைவருடைய குணம். சில நாதாரி நடிகர்களுடைய ரசிகர்கள் இதை புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா நீங்க பின்னாடி வருந்துவீங்க. இது கம்பல்சரி நடக்கும்.
அஸ்வந்த் மற்றும் கண்மணி தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, கோழி பண்ணை அந்த படத்துக்கும் நீங்கள் வாழ்த்து சொல்லணும்னாலும் சொல்லுங்க கண்டிப்பாக. ஏன்னா தலைவர் எல்லாருக்குமே வாழ்த்து கூறுவார். தலைவருடைய ரசிகர்கள் நாமளும் வாழ்த்து கூறுவோம். இதெல்லாம் ஒரு காம்ப்ளிமெண்ட். அதெல்லாம் வந்து அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒன்று. இன்னைக்கு அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை தலைவர் கொடுத்துருக்காரு தெரியுங்களா? ஒன்றும் இல்லை, உங்களுடைய பேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு தலைவர் சொல்ல அவங்க கேட்டிருக்காங்க. இந்த வார்த்தை அவங்க வாழ்நாளில் மறக்கவே முடியாதுங்க. அப்படி ஒரு சந்தோஷத்தை தலைவர் கொடுத்துருக்காரு. இந்த நாள் போல என்றும் அவங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். கண்டிப்பா தலைவருடைய ஆரா பாசிட்டிவ் வைப்ரேஷன்
அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வழிவகுக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.